காலைதோறும் புதியவை. உண்மையை சொன்னால் ஜூலை ஏழு. எவனுடைய மீறுதல் மன்னிக்கப்பட்டதோ, எவனுடைய பாவம் மூடப்பட்டதோ அவன் பாக்கியவான். சங்கீதம் முப்பத்தி இரண்டு ஒன்று. கெல்லி கார்னர் என்ற வாலிப பெண் ஆஸ்திரேலியாவின் பெர்த் என்ற இடத்தில் வசித்து வந்தார். ஒரு நாள் காரில் வேலைக்கு சென்று கொண்டிருந்த பொழுது மார்கரெட் என்ற வயதான பெண்மணி மீது மோதிவிட்டார். கீழே விழுந்து காயம் பட்டு கிடந்த அவர் மீது ஒரு போர்வையை விரித்தார். சிறிது நேரத்தில் அவசர ஊர்தியும் மற்றும் காவல் துறையினரும் விபத்து நடந்த இடத்திற்கு வந்தனர். அடிபட்ட மார்கரெட் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். கெல்லி கார்னரை காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்றனர். கெல்லி கார்னர் கார் ஓட்டி சென்ற இடத்தில் அனுமதிக்கப்பட்ட வேகம் அறுபது கிலோமீட்டர். ஆனால் விபத்து நேரிட்ட நேரத்தில் கெல்லி அவரது காரை எழுபத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் ஓட்டிச் சென்றிருந்தார். காவல்துறையினர் இந்த வாலிப பெண்ணை காப்பாற்றும் நோக்கத்தில் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் சென்றபோதுதான் இந்த விபத்து நடந்ததாக பொய் சொல்லும்படி கூறினார். உண்மையை சொன்னால் சிறை தண்டனை கிடைக்கும். எனவே அப்படியே பொய் சொல்லி தண்டனையிலிருந்து தப்பித்து கொண்டாள். அன்று மாலையில் மார்கரெட் மருத்துவமனையில் இறந்துவிட்டார். தனது காரினால் மோதியவர் இறந்து விட்டார் என்பதும் பொய் சொல்லி தப்பித்து விட்டோம் என்பதும் கெல்லியின் மனதை உறுத்தி கொண்டே இருந்தது. குற்ற உணர்வு அதிகமாக மனதை நெருக்க சில மாதங்கள் கழித்து காவல் நிலையம் சென்ற கெல்லி உயர் அதிகாரிகளிடம் தனது தவறை எடுத்துச் சொன்னாள். ஆனால் அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ள மறுத்து அவளை திருப்பி அனுப்பிவிட்டார்கள். குற்ற உணர்வு மேலும் அதிகமாக அவளை நெருக்க ஆரம்பித்தது. இதனால் சில நேரங்களில் தற்கொலைக்கும் முயற்சி செய்திருக்கிறார். பாவம் செய்துவிட்டு அதை அறிக்கையிடாமல் நமக்குள் அடக்கி வைத்தால் என்ன நேரிடும்? பாவத்தை அறிக்கையிட்டால் என்ன நடக்கும் என்பது போன்றவற்றை தாவீது சங்கீதம் முப்பத்தி இரண்டு ஐம்பத்தி ஒன்னில் விபரமாக எழுதியுள்ளார். உமது இரட்சணியத்தின் சந்தோஷத்தை திரும்பவும் எனக்கு தந்து உற்சாகமான ஆவி என்னை தாங்கும்படி செய்யும். சங்கீதம் ஐம்பத்தி ஒன்று பனிரெண்டு என்று ஜெபிக்கிறார். என்ன தெரிகிறது? பாவத்தை அடக்கி வைக்கும் பொழுது சந்தோஷத்தையும் உற்சாகத்தையும் இழக்கிறோம். அப்படி இழந்து போன சந்தோஷத்தையும் உற்சாகத்தையும் மறுபடியும் பெறும்படிக்கு உங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு மன்னிப்பு பெறுங்கள். குற்ற உணர்வை தவிர்த்திடுங்கள். சாத்தான் நம்மை அடக்கி ஆள்வதற்கு முன்பதாக ஆண்டவரிடம் அடிபணிவோம். அதுவே நமது வாழ்வில் சமாதானத்திற்கான வழியாகும்.
ஜெபம். எங்களுடைய குற்றங்களை ஒருவருக்கொருவர் அறிக்கையிட்டு ஒருவருக்காக ஒருவர் ஜெபிக்க உதவி அருளும். ஆமேன்.